ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து தினமணி பேப்பரில் வந்த பழமொழி நானூறு பார்ட் டூ பார்க்க போகிறோம். அதுக்கும் பிறகு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, டென்த்து நியூ புக்கில் பழமொழிகளை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து பழமொழி கொடுத்துருக்காங்க. அதுக்கான விளக்கத்தையும் வந்து தெளிவாக வந்து அதுக்கான விளக்கத்தையும் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மறையாது இனிது உரைத்தல் மாண்பொருள் ஈதல் அரையான் அகப்படுத்து கோடல். இந்த பாடல் வரிக்கான பழமொழி என்ன அப்படின்னா, ஒடியேறிய தீரா பகை. நான்காவது வரி தான் பழமொழின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, பாதி அழிந்தால் பகை தீராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ இது என்ன பாடல் வரியினுடைய பொருள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு ஒரு பகைவர் இருக்காங்க அப்படின்னா அந்த பகைவரை வந்து அடித்து ஒடிக்கிறதுனால உங்களுடைய பகை வந்து தீராது. என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் இனிமையாக எடுத்து கூறல் வேண்டும், இனிமையாக எடுத்து கூறணும். அதே மாதிரி சிறப்பான பொருள்களை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும், மாட்சிமை மிக்க பொருளை வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்து அதே சமயம் அவங்கள்ட்டேருந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக உள்ளவங்களை நம்ம பக்கம் வந்து அவங்கள வந்து சேர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி சேர்த்து பண்ணி அவங்கள வந்து மாற்றணுமே ஒழிய அவங்கள வந்து அடித்து ஒடிக்கக்கூடாது. அடித்து ஒடிக்கிறதுனால பகை தீராது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் எப்படி எளிதில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அடித்து ஒடிக்காதே இனிமையாக பேசு பகை தீரும். அடித்து ஒடிக்காதே இனிமையாக பேசு பகை தீரும். எப்படி உங்களுக்கு வந்து இது ஞாபகம் வரும் அப்படின்னா, அதாவது இனிமையாக பேசு, இனிமையாக பேசு அப்படின்னா அடித்து ஒடிக்காதே பகை தீரும் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடணும். அடித்து ஒடிக்காதே, ஒடிக்காதே ஒடி, இனிமையாக பேசு இனிது உரைத்தல், பொருள்களை வாங்கி கொடுத்தல், அதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ அடித்து ஒடிக்காதே இனிமையாக பேசு பொருள்களை வாங்கி கொடு பகை தீரும். அடுத்த பாடல் பார்க்கலாமா? எதிர்த்த பகையை இளைது ஆய போழ்தே கதித்து களையின் முதிராது எதிர்த்து. இதுக்கான வந்து பழமொழி தனிமரம் காடாவது இல். இது வந்து தான் குரூப் டூ மெயின் எக்ஸாமில் கேட்டது. இப்போ வந்து இதுக்கான தனிமரம் காடாவது இல் அப்படின்னா வந்து என்ன பொருள் அப்படின்னு பார்த்தரலாம். பகையை நீக்குதல். அதாவது தனிமரம் தோப்பாகாது, தனிமரம் காடாவது இல்லைன்னா பகையை நீக்குதல். ஃபஸ்ட்டு வந்து பாடலினுடைய பொருள் பொருள் வரி பார்த்துடலாம். பாடலினுடைய பொருள் வரி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து முதல் பாடல் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி மீனிங்கில் வரும். கொஞ்சம் வந்து ஷார்ட்கட்டை வச்சு டிஃப்ரென்சியேட் பண்ணிக்கலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் நமக்கு வந்து எதிரி இருக்காங்க அப்படின்னா அந்த எதிரியை வந்து குழுந்து நிலையை கிள்றது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஆரம்பத்திலே வந்து அதான் வந்து இலைது ஆய, அதாவது கொழுந்து நிலை கிள்றது, ஆரம்பத்திலே அந்த பகையை வந்து நம்ம அவங்கள வந்து ஒ ஒதுக்கிடணும், அவங்கள விட்டு நம்ம விலகிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் வந்து அவங்களுக்கு பகைவர்களுக்கு வந்து நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, பகைவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவங்கள்ட்ட என்ன பண்ணணும்னா முடிந்த வரைக்கும் இவங்களை பற்றி அவங்கள்ட்ட எடுத்து சொல்லி அவங்களையும் நம்ம பக்கம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டா இந்த பகைவர் வந்து தனிமரமாக ஆயிடுவார். அப்போ அவர் வந்து நம்மளை மோத முடியாது அதுதான் வந்து முதிராது. அப்போ அந்த எதிரி வந்து என்ன ஆகாது, மு முதிராது, நம்மளை மோத மாட்டாங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அப்போ கொழுந்தினிலே கிள்ளணும் பகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதை எப்படி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தனி ஒரு நபராக இருந்து என்னை எதிர்த்து பாருடா பார்க்கலாம். தனி நப் தனி ஒரு நபராக இருந்து என்னை எதிர்த்து பாருடா பார்க்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? தனி ஒரு நபர், தனி மரம், தனி ஒரு நபராக இருந்து என்னை எதிர்த்து பாருடா பார்க்கலாம், எதிர்த்த பகையை. திருப்பி சொல்கிறேன், தனி ஒரு நபராக இருந்து என்னை எதிர்த்து பாருடா பார்க்கலாம். அடுத்த பாடல், வெண்குடை கீழ் வாழும் குடிகட்கு வேந்தனும் செங்கோலன் அல்லனேல் செய்வது என். அதுக்கான பழமொழி, தொடு உண்ணின் மூடும் களம். அதாவது இல்லையே யானை தொடு உண்ணின் மூடும் களம். இதுதான் வந்து பழமொழி. இதுக்கான பொருள் என்னன்னா, அரசனே முறை தவறினால் செய்வது என்னன்னு கேட்குறாங்க. இது ஃபஸ்ட்டு வந்து பாடல் வரியினுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். அதாவது பொங்கும் அலைகளை உடைய கடலோர தலைவனே, அந்த அரசனின் வெண்கொற்ற குடை, அதாவது அரசனுக்கு கீழே தான் வந்து மக்கள் வாழ்கிறாங்க, அரசனை நம்பி தான் வாழ்கிறாங்க. அந்த அரசனே வந்து நல்லாட்சி செய்யாமல், ஆட்சி நல்ல ஆட்சி செய்கிறதுக்கு வந்து செங்கோலன், அதாவது நல்ல ஆட்சி செய்கிறதுக்கு தவறினால் என்ன செய்ய முடியும்? மக்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு எதுக்கு ஒப்பிடுறாங்க பழமொழி அப்படின்னா, யானை வந்து தானே தின்ன தொடங்கி விட்டால் அதை மூடி வைக்க பாத்திரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு யானை வந்து கரும்பு கொள்ளையில் கரும்பை வந்து அதுவே திங்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா அந்த கரும்பு கொள்ளையை போய் நீங்கள் ஏதாவது வச்சு மூட முடியுமா? மூட முடியாது. அது மாதிரி அரசு நல்லாட்சி புரியவில்லை என்றால் மக்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி எளிமையான ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அரசர் வந்து வெண்குடையின் கீழ் உட்கார்ந்து களத்தில் உள்ள உணவை உண்ணுவார். களம்னா பாத்திரத்தில் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இது எப்படி மேட்ச் பண்ணி பார்க்குறது அப்படின்னா, அரசர், வேந்தன்னா அரசர், அரசர் வந்து வெண்குடையின் கீழே வந்து என்ன பண்ணுவார்? களத்தில், களம்னா பாத்திரம், பாத்திரத்தில் உணவை உண்ணுவார். அதான் வந்து அரசர் வெண்குடையின் கீழ் உட்கார்ந்து களத்தில் உள்ள உணவை உண்ணுவார். ஓகேவா? அடுத்தது டென்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள பழமொழிகளை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து பழமொழி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பாதியில் பாதியில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியும் கொடுத்து உங்களை வந்து பழமொழிகளை நிறைவு செய்கன்னு கேட்கலாம். இல்லைன்னா பழமொழியை ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கான பொருளும் கேட்கலாம். அதனால் வந்து நம்ம வந்து ரெண்டுமே இதில் பார்க்க போகிறோம். அதை வந்து பழமொழியை நிறைவு செய்கவும் பார்த்துட்டு அதுக்கான பொருளையும் பார்க்கலாம். முதல் இது பாருங்கள், உப்பில்லா பண்டம் குப்பையிலே. என்ன சொல்கிறாங்க? உப்பில்லா உணவு வந்து சுவை இருக்காது, அது வந்து விரைவிலும் கெட்டு போயிடும், அதை வந்து குப்பைக்கு தான் போகும். அதுக்கு எதுக்காக சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அடிப்படை குணம் இல்லாமல், நல்ல குணம் இல்லாமல் மற்ற அனைத்து, நீ இப்போ வந்து நான் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு அப் நல்லா படிச்சுட்டு ஆனால் வந்து எனக்கு நல்ல குணம் இல்லை அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டு.
அந்த நல்லா படித்தாலும் அந்த இடத்துல நீ குணம் நல்லா இல்லைன்னா அது வீண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் வந்து உப்பில்லா பண்டம் குப்பையிலே. ஓகே, அடுத்து வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒரு பானையில் உள்ள ஒரு சோறு வெந்து போய்த்தான்னு பார்க்குறதுக்கு ஒரு சோறு தான் வந்து பதம் எடுத்து பார்க்குறோம். அது மாதிரி ஒருத்தருடைய குணத்தை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு அவங்களுடைய ஒரு செயலே போதும். அவங்களுடைய குணத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஒரு செயலை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, விருந்தும் மருந்தும் மூன்று நாள். விருந்தாக இருந்தாலும் சரி மருந்தாலும் சரி மூன்று நாள் தான். அதுக்கு மேலே நீட்டித்தால் அதனுடைய மதிப்பு வந்து இழக்கும். அதாவது வந்து இப்போ நான் வந்து விருந்தினராக ஒரு இடத்துக்கு போகிறேன்னா ஃபஸ்ட் நாள் போகிற அன்னைக்கு வந்து வா வா அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜு சமைச்சு போடுவாங்க. ரெண்டாவது நாள் வந்து அப்படியே குறையும், என்ன பண்ணுவாங்க, வெஜ்ஜு சமைப்பாங்க. மூணாவது நாள் பழைய சாதத்தை போட்டுருவாங்க. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, விருந்தினராக போனாலும் சரி, அதே மாதிரி மருந்து, இப்போ மருந்துன்னா மூன்று நாள் எடுத்துக்கிட்டால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே தொடர்ந்து போனீங்க அப்படின்னா அது உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும். அதை தான் சொல்கிறாங்க, அதனுடைய மதிப்பை அது இழந்துவிடும். அடுத்து பாருங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறினால் வந்து பிரச்சனையில தான் முடியும். இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு லிமிட்டோட பழகணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீடிக்கும். ரொம்ப க்ளோஸாக நல்லா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சண்டையில் தான் போய் முடியும். அது மாதிரி நான் அது வந்து எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். அது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கான உங்களுக்கு கேள்வி என்ன அப்படின்னா, கெடுவல் எனப்பட்ட கண்ணும் தனக்கு ஓர் வடு அல்ல செய்தலே வேண்டும். இந்த பாடல் வரி தொடர்புடைய பழமொழி என்ன? இது வந்து நேற்றைய கிளாஸில் வந்து பார்த்தோம், அதை தான் கேட்குறேன். கெடுவல் எனப்பட்ட கண்ணும் தனக்கு ஓர் வடு அல்ல செய்தலே வேண்டும், இப்பாடலடி தொடர்புடைய பழமொழி என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து சரியாக பண்ணுறீங்க, எத்தனை பேர் வந்து அந்த ஷார்ட்கட்டு ஞாபகம் இருக்குங்கிறத பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் வந்து புரிஞ்சுதா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.